அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இன்னைக்கு இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, today serial review for Gowri. Gowri சீரியலில் அடுத்தடுத்து என்னென்ன சுவாரஸ்யமான நிகழ்வுகள் நடக்க போகுதுன்னு தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலுக்கு முதல் முறை வரையும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு துர்காவை பிடிக்குமா, இல்லை கௌரியை பிடிக்குமா, இல்லை DSP நந்தினியை பிடிக்குமா, இல்லை நம்மளோட சத்யா டாக்டரை பிடிக்குமா, இல்லை அசோக்கை பிடிக்குமா, இல்லை கௌரி அம்மனை பிடிக்குமா, இல்லை மாசாணி அம்மனை பிடிக்குமா, இல்லை கனகதுர்கை அம்மனை பிடிக்குமா, இல்லை உச்சிக்காயில் காளியை பிடிக்குமான்ட்டு மறக்காம கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்மளோட வில்லன் வில்லி கேரக்டரில் இருக்கக்கூடிய இந்த ஜமீன் ஆவடி அப்பனோட கோஷ்டிகளும் மற்றும் நம்மளோட காலன் மந்திரவாதியை பிடிக்குனாலும் மறக்காம கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்மளோட கௌரி சீரியலுக்கு இப்போ பெருசாக ரொம்பவும் நிறைய வரவேற்போடு வந்துட்டு இருக்குது. நம்மளோட சீரியலுக்கு நிறைய கமெண்ட்ஸ் வந்து காலன் மந்திரவாதி எப்போ சாவான், ஆவடியப்பன் எப்போ வந்து சாவாங்க, யாரை நம்மளோட துர்கா வந்து கொல்ல போகிறாங்க அப்படிங்கிற ஆர்வமாகவே நம்மளோட ஆடியன்ஸை வந்து ரொம்பவும் சுவாரஸ்யமாகவே கொண்டு போயிட்டுருக்கிறார் நம்மளோட டேரக்டர் சார். நம்மளோட கௌரி சீரியலில் இப்போ என்ன சுவாரஸ்யமான நிகழ்வு நடந்துக்கிட்டு இருக்குன்னா, நம்மளோட DSP நந்தினி நம்மளோட துர்கா சீரியலோட டைரக்டரை பிடிச்சி நல்லா நாலு சாத்து சாத்தி, இது எங்கேருந்து கிடைக்குது உங்களுக்கு, இந்த விஷயம் எப்படி நடக்குது, கோயிலுக்கு சில திருட்டு விஷயம் முதற்கொண்டு நீங்கள் எழுதுகிற சீரியலும் நீங்கள் நடத்துகிற சீரியலும் அப்படியே நடக்குது அப்படிங்கிற விஷயத்த சொல்லி கேட்டிருக்கிறாங்க. அப்போ அவர் வந்து விசாரித்த விசாரிச்சில் அவர் உண்மையை சொல்லிட்டார். ஒரு கோயிலுக்கு கீழே தான் வந்து எனக்கு இந்த ஃபைல் கிடைக்குது, டெய்லி ரெகுலராகவே கிடைக்கும், அதை வச்சு தான் நான் வந்து கதையே எழுதுவேன், 2 நாளைக்கு முன்னாடி நடந்தே எனக்கு அந்த விஷயம் வந்துடும் அப்படிங்கிறதுனால நான் அந்த சீரியலை நான் எடுத்துகிட்ருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அந்த கோயிலுக்கு கொண்டு போய் நம்மளோட DSP நந்தினியும் போயிட்டு காட்டிட்டு இருக்கிறாங்க. அங்கே வந்து அந்த ஃபைலை எடுத்து பார்க்குறாங்க. அந்த ஃபைலில் ஒரு கன்னடா மொழியில், அதாவது தெலுங்கு மொழியில் ஒரு விஷயத்தை எழுதியிருக்கிறாங்க. அது வந்து நம்மளோட DSP Nandini madam வந்து ஃபோனில் கன்வெர்ட் பண்ணி பார்க்குறாங்க. அதில் வந்து அசுரவாதம்னு சொல்லிட்டு போட்டிருக்கிறாங்க. அந்த பக்கம் ஆடு மேய்ச்சிட்டு இருந்த ஒருத்தர், அப்பாப்பா இந்த பக்கம் ஒரு பொண்ணு வந்து இந்த கோயிலுக்கு பூஜை பண்ணிகிட்டு இருக்குதுமா இப்போ கொஞ்ச நாளாக வந்து அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து DSP Nandini madam கூட சொல்லிட்டு இருந்தார். இப்போ நம்மளோட நந்தினி மேடம் உடனே நம்மளோட துர்காவோட ஃபோட்டோவை காட்டி, இவன் இந்த பொண்ணா அப்படின்னு பார்த்து சொல்லுப்பா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது, ஆமாம்மா இந்த பொண்ணு தான் அப்படிங்கிற விஷயத்த சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்போ துர்கா யார், துர்கா விஷயம் என்ன அப்படிங்கிற விஷயத்தையும், இல்லை கடப்பா கனகாவாக இருக்கிற விஷயத்தையும் நம்மளோட DSP Nandini madam கண்டுபிடிச்சிருவாங்கன்னு நினைக்கிறேன். ஆனால் அடுத்து என்ன நடக்குதுன்னு தெரியலங்க. முதல்ல நம்மளோட உச்சிக்காளி திருவிழாவில் யார் முதல் சாக போகிறாங்கன்ற விஷயத்தை தெரியல. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலன்னா டிஸ்லைக் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.